அரபு நாடுகள் எங்களை கைவிட்டு விட்டன. பாலஸ்தீன குழு கடும் அதிருப்தி. இஸ்ரேல் உடன் போரில் ஈடுபட்டு வரும் மற்றொரு ஆயுத குழுவான இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு நடந்து முடிந்த அரபு உச்சி மாநாடு குறித்து தனது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, பாலஸ்தீனுக்கு தொடர்பே இல்லாத நாடுகள் அறிக்கை வெளியிடுவது போன்று அரபு உச்சி மாநாட்டின் அறிக்கை வெளியாகியுள்ளது. உங்களது கோரிக்கைகள், கண்டனங்கள், அழைப்புகளால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. 57 நாடுகள் ஒன்று சேர்ந்து கெஞ்சல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன. அதை தவிர்த்து வேறு எந்த பலனும் இல்லை. ஒரு அரபு முஸ்லிம் தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பதிலாக இந்த விவகாரத்தில் இருந்து தங்களை தூரப்படுத்திக் கொள்ளும் வகையில் ஏய்ப்பு செய்து ஒரு கூட்டறிக்கையை அரபு நாடுகள் வெளியிட்டுள்ளன. இந்த நாடுகள் பாலஸ்தீனியர்களை முற்றிலுமாக கைவிட்டுவிட்டன. ஜியோனிச ஆட்சியிடமும் அதன் மேற்கத்திய ஆதரவாளர்களிடமும் எங்களை விட்டுவிட்டன. பாலஸ்தீனத்துடன் மத ரீதியாகவோ கலாச்சார ரீதியாகவோ எந்த தொடர்பும் இல்லாத லத்தீன் அமெரிக்க நாடுகள் கூட இஸ்ரேல் உடன் தூதரக உறவை துண்டித்து அறிக்கை வெளியிட்டன. ஆனால் இந்த உச்சி மாநாடு அதற்கு கூட உதவவில்லை. அவர்களுக்கு இருக்கும் உணர்வு கூட இல்லை. எனவே இந்த மாநாடு நம்பகத்தன்மையை இழந்துவிட்டது. இவ்வாறு அந்த அமைப்பு தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.